ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பவானி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. டாக்டர் வந்து சொல்கிறாங்க, அவங்க ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தனால தான் அவங்க பாடி வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஷிவானி ஷிவானின்னு சொல்கிறாங்க. யார் அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளோட பொண்ணு காணாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவும் சந்திரசேகரும் சொல்கிறாங்க. அவங்க வந்து அவங்க பெட்டர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போலீஸ் வந்து சக்திக்கு கால் பண்ணுறாரு. நீங்கள் அடையாளம் சொன்ன வேனில் வந்து ஆற்றுல வந்து டெட் பாடிஸ் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பாடியை வந்து ஃபைன் பண்ணிட்டு போறீங்களான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு சக்தி, பொன்னி, சண்முகம் வந்து ஷாக் ஆறாங்க. பாடியை வந்து செக் பண்ணுறாங்க. அது சிவானி பாடி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அந்த பிளேஸ்லேருந்து வந்துடுறாங்க. ரவுடி வந்து தாஸ்க்கு கால் பண்ணுறாங்க. நம்ம கூட வேலை செஞ்சவன் வந்து அவனோட ஆள் ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு வீட்டில் பிரச்சனை பண்ணுறதுக்காக போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற யாரையாவது கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் சொல்கிறாங்க. மல்லிகான்ற ஒரு கேரக்டர் வராங்க. கடத்தின பாப்பா எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தான் அங்கிள், வாங்க நம்ம ட்ரிப்ல என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாம் கடத்தின குழந்தைங்களும் அலோன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இந்த பொண்ணு என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரவுடி வந்து வாடா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏத்துறாங்க. Thank you.